Hi friends, welcome to kurinji.com. நம்ம ரேஷனில் வாங்கக்கூடிய துவரம் பருப்பு வச்சு மணக்க மணக்க வாய்க்கு ருசியாக நல்லா டேஸ்டியான ஒரு சைடிஷ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எப்பயும் நம்ம துவரம் பருப்பில் சாம்பார் அப்புறம் பருப்பு கடையில் இந்த மாதிரி தான் பண்ணியிருப்போம். ஆனால் நல்லா இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ரெசிபியாக இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. இதுக்கு நான் மெஷரிங் கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு தான் துவரம் பருப்பு எடுத்திருந்தேன். துவரம் பருப்பை நல்லா அலசிட்டு தண்ணி விட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சாலே போதும், நல்லா ஊறி வந்துடும். இப்போ ஊறி இருக்க துவரம் பருப்பை தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இதில் ஒரு 3 வரமிளகா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், அரை ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சு தண்ணியை வடிகட்டி வச்சுருக்கக்கூடிய துவரம் பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நம்ம வடைக்கு அரைக்கிற மாதிரி கொர கொரன்லாம் இருக்கணும்னு இல்லைங்க, நல்லாவே ஒரு ரவை பாத்திரத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த கிரேவி பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையில் வச்சுட்டிங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும், மதியம் லஞ்சுக்கும் நல்லாயிருக்கும், நைட்டு டின்னருக்கு சப்பாத்திக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த துவரம்பருப்பு கலவையை ஒரு பவுலில் சேர்த்துட்டு இது கூட ஒரு வெங்காயத்தை மட்டும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதேமாதிரி கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லியை கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் நம்ம குட்டி குட்டி பகடாவாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு பொரிக்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் இட்லி தட்டில் பகடாவாக கிள்ளி வச்சு வேக வச்சு கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பொரித்து சேர்க்கும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க. இப்போ நம்ம ஒரு அரை கப் அளவுக்கு தான் துவரம் பருப்பு எடுத்தோம், அதனால் ஒரே இட்லியை நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ இது நல்லா வெந்ததுக்கப்புறம் இது நம்ம கடலைப்பருப்பில் செஞ்சால் பகடா என்ன அளவுக்கு வாசனையும் டேஸ்ட்டும் கொடுக்குமே அதே மாதிரி இருக்குங்க இது. இப்போ இது எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதே கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இந்த எண்ணெய் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். இது நம்ம குருமா குழம்பு மாதிரி பட்டை கிராம்பு இதெல்லாம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது கூட ஒரு 3 வெங்காயத்தை கட் பண்ணி மிக்சியில் சேர்த்து அரைச்சி விட்டுருக்கேன். இந்த மாதிரி அரைச்சிட்டு நம்ம கிரேவி பண்ணும்போது கிரேவிக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும், திக்னஸும் வருங்க. இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம அரைச்சி வதக்கும் போது இதில் ஒரே விஷயம் பார்த்திங்கன்னா நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி எடுக்கணும். அப்போ தான் வந்து அந்த பச்சை வாசனை இல்லாமல் கிரேவிக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கினதும் ஒரு 2 தக்காளி பழத்தை மிக்சியில் அரைச்சி சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா பச்சை வாசனை போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம மசாலா தூளெல்லாம் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துருக்கேன், அதாவது கொத்தமல்லி தூள் சேர்த்துட்டு 1 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா. நம்ம ஏற்கனவே பகடால உப்பு போட்டிருக்கோம். இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு மட்டும் ஒரு 1/2 ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது ஒரு 10 செகண்ட் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ இது கூட நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த தண்ணி விடும்போது கொஞ்சம் ஒரு 1லேருந்து 1.5 டம்ளர் அளவு கூட விட்டுக்குங்க. ஏன்னா வந்து நம்ம பகடா சேர்க்கும் போது அந்த குழம்பு எல்லாத்தையும் பகடா உறிஞ்சிக்கும். அதனால் கொஞ்சம் தளர்வாகவே ரெடி பண்ணிக்குங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து கலந்துட்டு உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடி நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இப்போ இது நல்லா கொதித்து மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இந்த டைமில் நம்ம பொரித்து வச்சுருக்க பகடாவை எல்லாத்தையும் இது கூட சேர்த்துட்டு ஒரு கொதி வந்தால் போதும். ரொம்ப நாழி வந்து கொதிக்க விட்டிங்கன்னா அது ரொம்ப வந்து பொத பொதன்னு ஊறி வந்துடும். பகடா சேர்த்துட்டு மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணி கொத்தமல்லி தழை தூவி இறக்கணும்னா கமகமன்னு நம்மளோட துவரம் பருப்பு உருண்டை குழம்பு ரெடிங்க. இது ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம ஒரே ஒரு வேளை இந்த கிரேவியை பண்ணி முடிச்சிட்டா போதும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, லஞ்சுக்கு, டின்னருக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது துவரம் பருப்பு பார்த்திங்கன்னா கடலை பருப்பை விடவே ரொம்ப சீக்கிரம் ஊறிடும். நம்ம சட்டுன்னு இந்த கிரேவி பண்ணி முடிச்சிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. சுட சுட நம்மளோட துவரம் பருப்பு உருண்டை குழம்பு ரெடிங்க. இது இட்லியோட, தோசையோட, சப்பாத்தியோடலாம் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.